பெரிய நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னை நான் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவை நீ முழுமையாக கேட்கும் நேரம் முதல் உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நன்மைகள் எல்லாம் வர தொடங்கிவிடும். கவலைப்படாதே என் குழந்தையே, உனக்காக நான் எழுதி வைத்திருப்பது மிகவும் அற்புதமான ஒன்று. எந்த நாசமும் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. நேரம் மாறினாலும் அது மலர்ச்சியுடன் தான் இருக்கும் என்பது உண்மை உன் விஷயத்தில். வாழ்க்கை எத்தனை பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் உன்னுடைய உண்மையான மனமும் அன்பு நிறைந்த குணமும் அமைதியான நல்ல பண்பும் தான் உன்னை ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு செல்லும். யார் உன்னை மனதளவில் துன்புறுத்தினாலும் சரி, அவர்களுக்கும் நீ நல்லதை நினை, அதுதான் உன் வாழ்விற்கும் நல்லது. கஷ்டத்திலேயே இருக்கின்றோமே என்று கலங்காதே, அந்த கஷ்டத்தை போக்கி இன்பத்திற்கு நான் வழிவகுப்பேன். புரிந்து கொள்ளாதவர்களை உன்னை புரிந்து கொண்டு நடக்கும்படி நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். ஒரு சிலரது மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்று போராடுகின்றாய். உன் இலக்கை நோக்கி நீ போராடு, தானாக அவர்களுடைய மனதில் நீ இடம் பிடித்து விடுவாய். உனக்கு தேவை என்று எண்ணுவதை பற்றி நீ அதிகம் சிந்திக்காமல் அவற்றினுடைய சிந்தனையை விடுத்து உன் முயற்சியில் நீ கவனம் வை. அந்த முழு ஈடுபாடுதான் உனக்கான வெற்றியை உன்னிடம் தக்க வைக்கும். துல்லியமான நேரம் வரும்பொழுது சரியானவற்றை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கையை தான் இனிமேல் நீ வாழ்வாய். எந்த ஒரு விஷயமும் இனி தடைப்படாது. ஒவ்வொரு பகுதிகளாக உன் வாழ்க்கையை நான் சரி செய்து கொண்டு இருக்கின்றேன். பல ரகசியங்கள் இனி வெளிவந்து பல உண்மைகள் உடைப்பட்டு உன் வாழ்விற்கு அது முன்னேற்றத்தையும் நலனையும் தான் கொடுக்கும். எல்லோரும் உன்னை மதிக்க தொடங்குவார்கள். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். உன் வாழ்க்கையை நினைத்து நீ புலம்புகின்ற அந்த ஒவ்வொரு தருணமும் நம்பிக்கையின் ஒளியாக நான் உன் மனதில்தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். யாரும் உன்னால் முடியாது என்று குறை கூறிய போதிலும் உன்னால் முடியும் என்று உன் தன்னம்பிக்கையை வளர்த்து உன் திறமையை வெளிக்கொண்டு வருவது இந்த சிவனின் கடமையாக நான் கருதினேன். உனக்கு நல்ல எதிர்காலத்தை எழுதி வைத்திருக்கின்றேன். சில விஷயங்கள் இப்பொழுது கிடைக்கவில்லை என்பதற்காக உன் வாழ்க்கையை நீ வெறுத்துவிட வேண்டாம். உன் தகுதியை நாளுக்கு நாள் நீ வளர்த்து கொள்ள பழகு. யார் உன்னை நம்பாவிட்டாலும் நீ உன்னை முதலில் நம்பு. உன் நம்பிக்கையை பிடித்து வைத்துக்கொள். நான் உன்னை விட்டு போகாமல் உன் வாழ்க்கையை காத்தருளுவேன். நீ என் மீது வைத்த அந்த பக்திக்கும் நம்பிக்கைக்கும் அன்புக்கும் பரிசு உன் வாழ்க்கையில் விரைந்து உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்ததை விடவும் மேன்மையான வாய்ப்புகள் உன் வழியில் வரப்போகின்றது. உன்னை ஒரு காலத்தில் மதிக்காதவர்கள், புறக்கணித்தவர்கள் இனிமேல் உன் வெற்றியை பாராட்டப் போகின்றார்கள். இது நாள் வரை நீ தாங்கிக் கொண்டிருந்த அந்த துன்பம் இப்பொழுது நீட்டிய நம்பிக்கையாக மாறப்போகின்றது. உன்னுடைய குடும்பத்திலும் நீ பணி செய்யும் இடத்திலும் மன அமைதியிலும் ஒரு புதிய ஒளி வெளிச்சம் காணப்போகின்றது.
என்னிடம் வந்தவர்கள், என்னை நாடி என் முன்னால் நிற்பவர்கள் எப்பொழுதும் வெறும் கையுடன் இருந்தது இல்லை. உன்னுடைய வாழ்க்கை வழிக்கு வெளிச்சத்தை நான் காண்பிப்பேன். ஒரு சில நாட்களில் நீ இறைவன் இருக்கின்றான் என்பதை முழுமையாக உணரும் நேரம் வந்துவிட்டது. எதிர்காலத்தில் உனக்கான உறுதியை இந்த சிவன் நான் தருவேன். உன் வாழ்க்கை எப்பொழுதுமே இனி தவறாக செல்லாது. வளைந்த பாதைகள் கூட மலையை ஏறத்தான் என்பதை புரிந்து கொள். உன் சோதனைகள் எதுவுமே உன்னை இதுவரை தாழ்த்தவில்லை, உயர்த்திதான் வந்து கொண்டிருக்கின்றது.